எனக்கு பேசிக்கலி நடிக்கும்போது கை ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம்
அது எங்கே வைக்கணும், எப்படி அசைக்கணும், அது ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது.
ம் ஆ ம்
ம் கையில் ஒரு பேனாவோ சிகரெட்டோ இருந்தால் சொல்லவே வேண்டாம். எவ்வளோ நேரம் தான் பாக்கெட்லேயே கை விட்டுட்டு இருக்கிறது.
சரிதான், அது எனக்கும் வந்த டவுட்டு தான்.
அது சரி, அந்த டவுட்டை வச்சுக்கிட்டு தான் எனக்கு கற்றுக் கொடுக்க வந்தீங்களா?
Requesting all passengers to kindly remain seated and fasten their seatbelts.
டேய்,
ஆ,
Use of lavatory is not permitted now.
இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? இது சேஃபஸ்ட் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் இல்ல. பிரச்சனைன்னு பார்த்தா லேண்டிங்லயும் டேக் ஆஃப்லயும் மட்டும்தான். சில ஃபிளைட் மட்டும்தான் வெடிக்கும், மத்ததெல்லாம் சேஃப் தான். ஆ
யாருக்கு பயம்?
ஓ.
ஏய், நீ கையை பற்றி நினைக்காம இருக்கிறதா பெஸ்ட்டு.
ஆ
நான் முன்னாடி சொன்னேன்ல, அதான்.
ஆ
ஆ, நம்ம என்ன பிஹேவ் பண்ணுறோமோ கையும் அப்படி ஆடும்.
ம்
நம்ம முன்னாடி அனிமல்ஸாக தானே இருந்தோம். இந்த அனிமல்ஸ் கம்யூனிகேட் பண்ணுறது வால் மூலியமாக தான். நமக்கும் வால் இருந்துச்சு. மெதுவாக அது போக போக தான் கைக்கு வந்துச்சு. நம்ம பேசுகிற எல்லா ரிதமும் கை மூலியமாக வெளியே வரும். ஜென்யூனா எது நம்ம பண்ணாலும் அது மற்றவங்களுக்கு கம்யூனிகேட் ஆகும். இப்போ கூட நீ பயப்படும் போது இதை இறுக்கி பிடிச்சில,
ம் அது
அதான் டேவிட்டுக்கு அது பண்ண முடியும். பயப்படலாம், ஆனால் சூப்பர் ஸ்டார் பயப்படக்கூடாது. அதுதான் அதோட டிஃப்ரென்ஸ். ம்
ஆ எனக்கு பயம் இல்லை.
இதோ இங்கே பாரு, மம்முட்டி ஸ்டேஜ் ஏறும்போது அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அந்த பணிவு, அந்த பாடி லாங்குவேஜ் பாத்தியா? அந்த கயிறு நவரவே இல்லை. பாத்தியா பாத்தியா?
இன்னொரு முறை இன்னொரு முறை காட்டு.
ஆ ம் இங்கே பாரு, பாத்தியா? கை நகரில் பாத்தியா? அதே மாதிரி இப்போ எடுக்கிற சீன்ல உன் மனசுல ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜை பிடிச்சின்னா சூப்பராக இருக்கும்.
பிடிக்கிறேன். இல்லை, சில படத்தில் மோகன்லால் சாரோட விரல் கூட நடிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஸ்கோப் இருக்கிற மாதிரி படம் எனக்கு கிடைக்குமா?
ம் ஆ
இந்த சீனுன்னு இல்லை, வேற ஏதாவது சீன் இருந்தாலும் சொல்லுங்கள்.
ஆ
ஏய், சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன். டேய், இந்த சீனை சொல்லலடா. சரி, இப்படின்னா இனிமேல் நான் எதுவும் கேட்க மாட்டேன், நீயே சொல்லு.
சண்டை போடாத, அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம்ல.
Got it.
நான் இந்த கேரக்டர் கொஞ்சம் ஸ்டடி பண்ணேன்.
ம்
அவன் சிஸ்டர் இறந்து போயிட்டான், அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்க டெரரிஸ்ட் ஆயிட்டான். சைக்கோ மாதிரி இருக்கிற நிலைமையில தான் இருக்க. அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி அந்த ஃபோனு தான்.
ம்
ஸ்பீடு மூவி பார்த்திருக்கியா?
ஆமாண்ணே, அந்த ஓடிக்கிட்டே இருப்பான் அந்த படம்.
நீ கொஞ்சம் போடா இங்கிருந்து.
அண்ணா.
டென்னிஸ் கூப்பரோட ஸ்பீடு மூவி, அதுல அவங்க பண்ண ஒரு ஐட்டம் இருக்கு.
ம்
ஃபோன் வரும்போது இப்படி பிடிக்கிறதுக்கு பதில் இப்படி பிடிப்பாங்க.
இப்படி பிடிக்காம இப்படி.
ஆ,
ஓகே, புரியுது புரியுது. என்கிட்ட வேற ஒரு ஐட்டம் இருக்கு.
என்னது?
இப்போ இல்லை, டேக்கில் பாரு.
And action.
நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ். நீங்கள் எனக்கு வலை விரிக்கல, நான் தான் உங்களுக்கு விரிச்சேன். ஒரு ஊரில் அநியாயம் நடக்குதுன்னா சாயந்தரத்துக்குள்ளே அங்கே கலவரம் நடக்கும். இங்கே அநியாயம் நடந்தது என்னோட குடும்பத்துக்கு. கலவரம் நடந்தே தீரும்.
ఫిలాసఫీలో ఫోర్ పాయింట్స్ ఉంటాయి. అదిలో ఈ రోజు మనము ఎథిక్స్ గురించి చెప్పుకుంటున్నారు.
Madam, nostalgia.
ethics అంటే ఏంటి? నమ్ చేసలో పనిలో ఓ రైట్నే రైట్నే అంటారు, రాంగ్నే రాంగ్నే అంటారు. అదే ethics.
Madam, surprise.
For example, ఒక రోడ్డు మీద ఒక బిచ్చకాడు బిచ్చం అడుగుతుంటే ఒక పాపమని బిచ్చమేస్తారు.
Excitement.
ఇంకా ఒకరు బాగారే ఉంటారు కదా, పని చేసుకోవచ్చాకతానే ఉంటారు.
Madam, disgust. And cut.
Excuse me, ஆன்பாவா? நான் இப்போ உங்க ஒரு சீன் பார்த்தேன், ஒரு ஒப்பீனியன் சொல்லலாமா?
ఆ சொல்லுங்க.
மேடமோட ஒன்று ரெண்டு மூவி பார்த்துருக்கேன். ஒரு தேவையும் இல்லாம எக்ஸ்பிரஷன்ஸ் நீங்க அதிகமா போடுறீங்க. அதுல ஃபீல் இல்ல, ஒரு வெயிட் இல்ல. உங்களுக்கு கிளாசிக்கல் டான்ஸ் பேக்ரவுண்ட் இருக்கா?
இருந்தா
ஆ, அதுதான். சும்மா இல்ல, அற்புதம்னு சொன்னப்போ அப்படியே எடுத்து வச்ச மாதிரி அற்புதம். அந்த ஃபூலான டைரக்டர் அவமதிப்புன்னு சொன்னப்போ கேவலமான அவமதிப்பு. இதெல்லாம் எப்படி?
ஹே, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ம், நான் உங்களை ஹர்ட் பண்றதுக்காக சொல்லல, உங்களை ஹெல்ப் பண்ணலான்றதுக்காக சொன்னேன்.
Who the hell are you?
Complex question தான். சிம்பிளா சொல்ல போனா நான் பாலா.
பாலு தயிர்னு இப்ப யாரும் உன்கிட்ட ஒப்பீனியன் கேட்கல.
இல்ல அப்படி இல்ல, பட் அது பார்க்கும்போது என்னால பார்க்க முடியல, அதனால தான் சொன்னேன்.
உனக்கு தெரியாத ஆள்கிட்ட அவங்கள பத்தி அவங்க கிட்ட குத்தம் சொல்ற. சூப்பர்.
<laughs> இதுதான் எங்க அம்மாவும் சொல்லுவாங்க, மத்தவங்க விஷயத்துல தேவையில்லாம அட்வைஸ் பண்ண வேண்டான்னு. அப்புறம் நான் எல்லாம் நோட் பண்ணதுனால தான் இதை சொன்னேன். Because நான் ஒரு ஆக்டிங் கோச்சு.
நீங்க தான் டேவிடோட ஆக்டிங் கோச்சா?
எப்படி புரிஞ்சது நாங்க ரொம்ப சீக்கிரட்டா வச்சிருந்த விஷயம்?
எனக்கு சில விஷயங்கள் பார்த்த உடனே தெரிஞ்சிரும்.
ம்,
என்னோட குறை அவ்வளவுதானா?
It's okay, bye.
பரவாயில்ல, சொல்லுங்க. என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி என்ன சொல்றீங்க acting coach?
Thank you. பெரிய பிரச்சனை இல்லை, சரி பண்ணிடலாம். மேடமை பார்த்தாலே தெரியுது உங்க லைஃப்லயோ உங்க உடம்புலயோ இது வரைக்கும் எந்த அழுக்குமே படலை அப்படின்னு. உண்மையை சொல்லணும்னா அழுக்கு படாம ஒரு ஆக்டிங். ஃபார் எக்ஸாம்பிள்,
ஐயே,
ஆ, இதுதான் டிஸ்கஸ்டிங். அந்த பசங்க உங்க இடுப்பை பார்த்தப்போ அதுக்கு பதில் இந்த ரியாக்ஷன் கொடுத்திருந்தா சூப்பரா இருந்திருக்கும். Bala acting coach.
ஆ இல்லை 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 ஹைதராபாத்ல.
ஐயோ, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன காயம்.
ஓகே.
ஹாஸ்பிட்டல் போகணுமா?
ஆ, ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் வேணாம், பெயின் கில்லர் அடிச்சிருக்கேன். ஹாஸ்பிட்டல் போனால் ஷூட் கெட்டு போயிடும்.
அப்படியா?
இல்லை இல்லை அஞ்சு ஆறு ஏழு.
சரி, என் பர்ஃபார்மன்ஸை பார்க்கவே இல்லை, எங்கே போயிட்ட?
நான் பார்த்தேன், பார்த்துட்டு தான் போனேன்.
ம்
அப்புறம் எங்கே போன?
பக்கத்துல தெலுங்கு படம் ஷூட்டிங் இருக்குல்ல, உங்க பழைய கோ ஆக்டர் ஆன்பாவா, அவங்க அங்க இருந்தாங்க. பார்க்க அழகா இருந்தாங்க.
ம், அவ அங்கே இருக்காள.
ஆ, அங்க இருக்காங்க, அங்க இருக்காங்க. சாரியெல்லாம் போட்டு உட்காந்துருக்காங்க. இது பெரிய காயமா இருக்கே, பார்த்து பண்ண வேண்டியதானே.
அம்மாவும் பொண்ணும் மென்டலி உடஞ்சிருக்காங்க.
காஸ்டியூம் ஓகே தானே?
அங்கிருந்து ஒரு லைன் கொடுத்து அப்படியே போறோம்.
சரி, எல்லாரையும் இங்க வர சொல்லு. அங்க கூட்டமா நிக்க கூடாதுன்னு சொல்லு. டேய் நல்சா இங்க வா. இந்திரன்ஸும் ஃபேமிலியும் கடையில வளையல் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே.
அப்ப அதே டைம்ல தேவிகா அந்த டைம்ல தனியா போயிட்டு இருக்காங்க.
ஆ டேய் அங்க மாத்தி நில்லு.
கையில ஒரு பை இருக்கு.
ஆ அப்படியே அப்படியே.
டெரரிஸ்ட் அந்த பையில பாம்பு போட பிளான் பண்றாங்க.
ஆ ஓகே ஓகே, அப்போ அப்படியே வச்சு க்ளோஸ்ல போய்க்கிறேன். என்ன கட் பண்ண வேணாம், மீதி மாஸ்டர் பத்து பேர்.
ஓகே, மாஸ்டர் பாத்துக்கிட்டோம். டேவிட் ரெடியா?
ஃபில்டர் மாத்திக்கோடா டேய். ஆ David sir costume change பண்ணிட்டு ஸ்கிரிப்ட் படிச்சிட்டு இருக்காரு.
ஆ அப்பா சரியாயிட்டாரா?
சரி ஆகல, சரி பண்ணிட்டேன்.
சூப்பர்.
அது ஓகே தான். ஆனா அழுக கொஞ்சம் உள்ள இருந்து வரணும். அப்படின்னா அது உள்ள இருந்து வரணும். நம்மள அது இவோக் பண்ணணும்.
நீ ரொம்ப நேரமாக தியரியே சொல்லிட்டு இருக்கல, கொஞ்சம் நடிச்சுக்காம நான் அங்கே போய் பண்ணுறேன்.
அப்படி திடீர்னு சொன்னா என்னால பண்ண முடியாது. நான் அது உள்வாங்கணும்ல, அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
எவ்வளோ நிமிஷம் எடுக்கும்?
மினிட்டெல்லாம் கேட்டா அது
ஆ கோச், நீங்க நடிச்சு காமிங்க.
ஆமாண்ணா, நீங்கள் ஒரு வாட்டி காட்டினீங்கன்னா அவர் கரெக்டாக பிடிச்சி பாருல.
ஒரு டைம் கட்டுறேன், ஆனா திரும்ப செய்ய சொல்லக்கூடாது. ஓகே ஓகே.
ம், அது போதும்.
கிளிசரின் இல்லாத ப்ரோக்ராம் தான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆ ம்
ஆ ம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஆகும், லைட்டு கிடையாது,
ஓ
ம்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், அதான். ஓகே.
Okay okay.
அப்புறம் அந்த பொண்ணோட
ஐயோ, ஏதாவது காமி, அப்புறம் ஏதாவது சொல்லிட போகிறோம் பார்த்துக்க.
நான் சொன்னேன்ல எக்ஸ்ட்ரீமா இருக்கும்னு, அவ்வளோ லைட்டாலாம் இருக்காது. எதுக்கு இப்ப இப்படி சிரிக்கிறீங்க? நான் சிரிக்கிறதுக்கு ஒன்றும் பண்ணலையே. எதுக்கு சிரிக்கிறீங்க? ஆ, நான் எமோஷனை காட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆ, உனக்கு இது லக்கு. இந்த சாய்பாபா மாதிரி உன் ஃபேஸ் இருக்குல்ல, அதான் உன்னோட ட்ராஜடி.
அவரு அவருக்கு ஈகோ ஈகோ நான் ஈகோ
ஈகோ இல்ல, அது ஒரு காமெடி தான்.
அண்ணா பொய்டா பூரா.
இதோ வரேன்.
ஆ thank you thank you. ஆ போ, நீயும் போ போ போடா. டேய் கொடை பிடிடா போடா.
நான் புடிச்சுக்கிறேன் போ.
ம். நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க ரொம்ப நேரமா?
ஹே, சிறப்பா இருந்தது.
கண்ணத்தோட
இங்க பாரு, நான் அழுதுட்டேன். ஆ,
ஆ ஆ ஆ ஆ கண்ணத்தோடங்க.
அருமையா இருந்தது, அருமையா இருந்தது.
ம்.
Ready, camera.
Hello hello எப்படி இருக்கீங்க?
Hello.
கொஞ்சம் அதிகமா போற இடியட். அந்த பின்னாடி
மாஸ்டர் இருக்காரா? ஃபைட் சீக்வென்ஸ் போகுதா?
மாஸ்டர் கலக்குறாரு. ஃபைட் இருக்கு, பிளாஸ்ட் இருக்கு.
Ready, action. Cut it.
Okay ஓகேவா?
Very nice.
One more போடுமா?
இல்ல இல்ல, சூப்பரா இருக்கு.
அண்ணே சூப்பர்.
டேக் எப்படி? எக்ஸ்ட்ரீமா? அந்த எங்க?
ஆ.
தங்கச்சி பாசம் படமா திருப்பியும் ஓடும்
ம் ஓடும். நல்லா நல்லா ரிவெஞ்ச் இருக்கு. பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு.
ஓ, அப்ப கோச் போலையா?
ம் ஃபைட் சீக்வன்ஸ் அப்புறம் பிளாஸ்ட்டு. தங்கச்சி இப்போ இறந்து போகும்.
எடுத்துக்கோங்க, நான் முழுசா படிச்சிட்டேன்.
இவ்வளோ சீக்கிரமா? அப்ப சரி.
ஓகே.
லா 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 லா.
ஹலோ,
ஆ என்ன இங்க நிக்கிற? எப்படி இருந்தது?
நீயே சொல்லு, எப்படி இருந்துச்சு?
ஐயோ நான் பார்க்கல.
எங்க போன?
ஆன்பாவா கிட்ட இருந்த.
எனக்கு கற்றுக் கொடுக்க வந்தியா இல்லை அவளுக்கு கற்றுக் கொடுக்க வந்தியா?
ஏன் அப்படி?
புக்கு கொடுக்குறீங்க, வாங்குறீங்க.
ஐயோ இது ஸ்டடி புக்கெல்லாம் கிடையாது.
பணி
ம்
மாடர்ன் ரைட்டிங்கா?
ஆ அவ்வளோ பெரிய மாடர்ன்லாம் கிடையாது. நைன்டீன் சிக்ஸ்டியில் பப்ளிஷ் பண்ணது. நீ புக்கெல்லாம் படிக்க மாட்டியா?
எனக்கு தான் புக்கு கொடுக்க யாரும் இல்லையே.
<laughs> நான் உனக்கு கொடுக்குறேன், வச்சுக்கோ. ராஜாதி ராஜ நெஞ்சர்.